குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது திருமூலர் வரலாறு என்ற தலைப்பின் கீழ் வரும் 85வது பாடல். சிவம் வந்து உங்களுடன் பொருந்திவிடும், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஓன் பற்றி நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. மறைபொருளை சிந்தித்தால் சிரசில் உணர்வு உண்டாகும். தலைப்படுதல் அப்படின்னா கூடுதல், ஓன் பற்றி அப்படின்னா தசை உடைய நாவை பற்றி அப்படின்னு அர்த்தம். நான் இறைவனை நினைந்து பெற்றிட்ட இன்பத்தை இந்த உலகம் அடைவதாகுக. வானை இடமாக கொண்ட அறிவு வடிவான சிவத்தை பற்றி சொல்ல போனால் அது உடலை பற்றிய உணர்வாய் விளங்கும் மந்திரம் ஆகும். நீவீர் அத்தகைய உணர்வை அடிக்கடி முயன்று பற்றி கொண்டால் சிவம் வந்து உங்களிடம் பொருந்திவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 86. நூலை கற்க தக்கவர். பிறப்பிலிநாதனை பேர் நந்தி தன்னை சிறப்பொடு வானவர் சென்று கைகூப்பி மறப்பிலர் நெஞ்சினுள் மந்திர மாலை உரைப்பொடும் கூடி நின்று ஓதலும் ஆமே. பிறப்பிலி அப்படின்னா பிறவி இல்லாதவன், உரைப்பு அப்படின்னா உறுதி, வழிப்பேறு அப்படின்னா பதமுத்தி, ஓதுதல் அப்படின்னா பாராயணம் செய்தல். பிறப்பு இறப்பு இல்லாத சிவபெருமானை நந்தி என்ற திருப்பெயர் உடையவனை சிறப்புடன் ஆகாயவாசிகள் கைகள் கூப்பி தொழுது உள்ளத்துள் மறவாதவராய் மந்திரமான மாலையால் பக்தியுடன் பொருந்தியிருந்து ஓதவும் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 87. உலகமும் உயிரும் வாழ செய்வது திருமந்திரம். அங்கி மிகாமை வைத்தான் உடல் வைத்தான் எங்கும் மிகாமை வைத்தான் உலகு ஏழையும் தங்கி மிகாமை வைத்தான் தமிழ் சாத்திரம் பொங்கி மிகாமை வைத்தான் பொருள் தானுமே. அங்கி அப்படின்னா தீ, உடலில் அங்கி குடரை சீர் செய்யும் சடராகினி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தில் வைக்கப்பட்ட தீயானது கடலை பெருகி எழாதபடி செய்யும் வடவா முகாக்கினி. உலகம் உயிர் ஆகியவை வாழும்படி செய்வது திருமந்திரமே ஆகும். உடலை அளித்த சிவபெருமான் அந்த உடலில் அக்கினியை மிகாமல் இருக்கும்படி வைத்துள்ளான். பூ உலகம் முதலியவற்றையும் அழியாத வண்ணம் தீயை வைத்தான். குழப்பம் இல்லாமல் இருக்க தமிழ் ஆகமமான திருமந்திரத்தை வைத்தான். அனைத்து பொருள்களும் இதனுள் அடங்கும்படி வைத்துள்ளான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.
அடுத்தது பாடல் 88. திருமாலும் நான்முகனும் காண இயலாத வடிவு அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படி கண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிக்கண்டிலேன் என்றச்சுதன் சொல்ல முடிக்கண்டேன் என்றயன் பொய் மொழிந்தானே. அயன் அப்படின்னா நான்முகன், மால் அப்படின்னா திருமால், படி அப்படின்னா உருவம், அச்சுதன் அப்படின்னாலும் திருமால். சிவபெருமானின் திருவடியையும் திருமுடியையும் காண்போம் என்று நினைத்து அதற்கு முயன்ற நான்முகனும் திருமாலும் ஆகிய இருவரும் இறைவனின் அடிமுடி காணாமல் மீளவும் பூமியில் கூடினார்கள். நான் அடி காண்கிலேன் என்று திருமால் உரைத்தார், நான் முடி கண்டேன் என்று நான்முகன் பொய் கூறினான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 89. என் முடி மீது அடிசூட்டினான் பெற்றமும் மானும் மழுவும் பிரிவு அற்ற தற்பரன் கற்பனை ஆகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே. நந்தி அப்படின்னா சிவபெருமான், பெற்றம் அப்படின்னா காளை, மழு அப்படின்னா மழு என்ற ஆயுதம், தற்பரன் அப்படின்னா மேலான இறைவன், கற்பனை அப்படின்னா கட்டளை. காளை, மான், மழு ஆகியவற்றை பிரிவில்லாமல் கொண்ட மேலான பரம்பொருளின் கற்பனையாய் அமைந்தது இந்த உலகு. இதில் எங்கள் குருநாதனான நந்தி ஒழிவினை தந்து அடியேன் முடியின் மீது தன் மேலான திருவடியையும் சூட்டினான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 90வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.